நான் இப்போ சொல்ல போகிற மூணு காரணத்துக்காக நீங்கள் Garudan படத்தை பார்க்கலாம். நம்பர் ஒன், இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பெரிய ஸ்டாரோட படமோ இல்லை ஒன்று பெரிய வந்துட்டு ஹிட்டான படமோ வந்துட்டு எதுவும் வரல. ஸோ இப்போ சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா Garudan படம் நல்லா இருக்குன்னு கேள்விப்பட்டோம். ஸோ அதனால நீங்கள் அந்த படத்தை பார்க்கலாம். சமீப காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியோட படம்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. அவர் வந்து பார்த்தீங்கன்னா செலக்டிவாக சில கதையை செலக்ட் பண்ணி நடிக்கிறாரு. ஸோ அவர் செலக்ட் பண்ணுற படம் எல்லாமே வந்துட்டு கதை வந்துட்டு ஓரளவுக்கு சூப்பராகவே இருக்குது. நம்பர் த்ரீ, பேசிக்கலி சசிகுமார் படம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமத்து சாயல் இருக்கும், நல்ல நட்பு வட்டாரத்துக்கான கதை இருக்கும், வந்துட்டு விறுவிறுப்பாக இருக்கும், ரொம்ப ஸ்டண்ட்டெல்லாம் நிறைய இருக்கும். இந்த கிராமத்து சம்பவங்கள், இந்த கிராமத்து சுச்சுவேஷனை ஒட்டியே வந்துட்டு அவர் படத்தில் நடிச்சிருப்பாரு. ஸோ அதுக்காக வந்துட்டு நீங்கள் பார்க்கலாம். அந்த கிடாரி, குட்டி புலி இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து நீங்கள் சசிகுமார் படத்தை பார்க்கலாம். ஸோ சசிகுமார் படங்கள் யூஸ்வலாக வந்துட்டு கிராமத்து சாயலில் நல்ல கதையோட சூப்பராக இருக்கும். ஸோ அதுக்காக நீங்கள் பார்க்கலாம். இப்போ நான் சொன்ன இந்த மூணு விஷயங்களுமே வந்துட்டு என்னோட தனிப்பட்ட பார்வை. ஸோ இதெல்லாம் இந்த படத்துக்குள்ளே இருக்கா இல்லையான்னு படத்தை பார்த்தா தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லி ஷேர் பண்ணுங்க. இந்த படத்தில் முக்கியமாக மூணு கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா சசிகுமார், Suri, அதுக்கப்புறம் உன்னி முகுந்தன். உன்னி முகுந்தன் நிறைய பேருக்கு புதுசாக இருக்கலாம். இவர் ஒரு மலையாள பட ஹீரோ. ஸோ நம்ம தமிழ் படத்தில் வந்துட்டு சில படங்கள் நடிச்சிருக்காரு ஆல்ரெடி. ஸோ இந்த மூணு பேரை சுற்றி தான் இந்த கதையை அமைச்சிருக்காங்க. இந்த கதையோட ஸ்டோரி சுருக்கமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோம்பை என்ற பகுதியில் கோம்பை அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயிலோட ஒரு நிலம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னைக்கு பக்கத்தில் வந்துட்டு இருக்குது. அது நிறைய பேருக்கு தெரியாமலே இருக்குது, அந்த ஊர்க்காரங்களுக்கும் தெரியாமல் இருக்குது. அந்த கோயில் நிர்வாகம் வந்து பார்த்தீங்கன்னா உன்னி முகுந்தன் அப்படின்னு சொன்னாங்க பார்த்தீங்களா, அவங்க ஃபேமிலியை வந்துட்டு காலங்காலமாக வந்துட்டு ஹெட்டாக இருந்து ரன் பண்ணிட்டு வராங்க அந்த கோயிலில். சசிகுமாரும் சூரிய வந்துட்டு இவருக்கு ஃப்ரெண்ட்ஸு. இவங்க மூணு பேரும் கோம்பையில் இருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் ஒருத்தர் சென்னையில் இருக்காரு. அவருக்கு வந்துட்டு இந்த நிலம் இருக்குன்னு தெரியும். அவருக்கு இந்த நிலத்தை எப்படியாச்சும் ஆட்டையை போடணும் அப்படின்னு பிளான் பண்ணுவார். ஆனால் அதுக்கு ஒரு முக்கியமான டாக்குமெண்ட் தேவை. அந்த சொத்து பத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோயிலோட நகையை வைக்கிற அந்த லாக்கருக்குள்ள அந்த பட்டயம் இருக்கும். ஸோ அந்த பட்டயம் கொண்டு வந்தால் தான் வந்துட்டு இந்த நிலத்தை ஆட்டையை போட முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஸ்கெட்ச் போடுறாரு. இதுக்காக வந்துட்டு ஒரு டாஸ்க் அமைச்சு ஒருத்தர் அனுப்பி இந்த பட்டயத்தை எப்படியாச்சும் கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் அனுப்புறாரு. அவர் உள்ளே போயிட்டு அந்த பட்டயத்தை கொண்டு வந்து சேர்த்தாரா இல்லையான்றதான் கதை. ஸோ விறுவிறுப்பாக வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் சூப்பராக போயிட்டே இருக்கும். ஸோ எந்த ஒரு லேகுமே இருக்காது. செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேகிங்கு. இந்த படத்தோட மியூசிக் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா யுவன் சங்கர் ராஜா. மியூசிக் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லலாம். ரொம்ப சூப்பரான எந்த ஒரு பாட்டுமே பெருசாக ஹிட் ஆகலை. ஆனால் பேக்ரவுண்ட் ஸ்கோர், மற்ற அந்த விறுவிறுப்பான சண்டை காட்சிகள், அதுக்கப்புறம் வந்துட்டு முக்கியமான வந்துட்டு கிளைமேக்ஸ் சீன், அப்புறம் வந்துட்டு இந்த இன்டர்வலுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான சீன் இருக்கும், அதோட மியூ மியூசிக் ஸ்கோர்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி வந்து பார்த்தீங்கன்னா பாட்டு எதுவும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகலை இந்த படத்தில். இதுக்கு நடுவில் இவங்க மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சின்ன வயசுலேருந்து ஒன்றா வளர்றாங்க. இவங்க மூணு ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. ஆனால் இதில் முக்கியமான கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா Suri தான். சூரிய வந்துட்டு அந்த முகுந்தன் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா, அவருக்கு ஒரு ஒரு விசுவாசமான ஒரு ஃப்ரெண்டு. சின்ன வயசுல இருந்துட்டு சூரிய வந்துட்டு ஒரு அனாதையாக இருக்காரு. அவரை கூப்பிட்டு வந்து வளர்க்குறாங்க. ஸோ சூரிய வந்து பார்த்தீங்கன்னா இவர் பேச்ச தட்டவே மாட்டார். அப்படி சூரிய வந்து பார்த்தீங்கன்னா விசுவாசத்துக்கு பேர் போன சூரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நெருக்கமான கட்டத்துக்கு வந்து தள்ளப்படுறாரு. ஸோ நாயை வந்துட்டு சூரிய வந்து வளர்க்குறாரு. அந்த நாயையும் சூரிய ஒன்றா காட்டுறாங்க. அதாவது விசுவாசத்துக்கு பேர் போனது நாய் அப்படின்ற மாதிரி வந்துட்டு சூரிய வந்துட்டு அவர் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப விசுவாசமா இருக்காரு. அப்படியேப்பட்ட சூரியக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு நிலைமை ஏற்படுது.
விசுவாசம் பக்கத்தில் நிற்கணுமா இல்லை நியாயத்து பக்கம் நிற்கணுமான்ட்டு ஒரு சிக்கல் வருது. ஸோ அதில் எந்த பாத்தை அவர் சூஸ் பண்ணுறது தான் அந்த கதையோட கிளைமேக்ஸு. இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு முன்னால் ஒரு சீன் வச்சிருப்பாங்க. அதில் வந்துட்டு Suri வந்து பார்த்தீங்கன்னா இந்த முனியசாமி மாதிரி வந்து சாமி வந்து ஆடுவார். ஸோ அந்த ஸ்டார்டிங்கில் சின்ன வயசுல அந்த சீன் காட்டுவாங்க. பெருசாக என்ன அந்த சீன் காட்டுறாங்கட்டு பெருசாக தெரியாது. ஆனால் இன்டர்வலுக்கு முன்னால் வந்து பார்த்தா அந்த சீனை கொண்டு வந்து டேரக்டர் வைப்பார். அந்த டேரக்டர் வச்சு அந்த சீனில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வந்துட்டு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாங்க. அந்த சீனை வந்து பார்க்கும்போது நம்ம நல்லா சூப்பராக எடுத்துருந்தாருங்க சூர்யா. அந்த சூர்யா வந்துட்டு சூப்பராக வந்துட்டு நடிச்சிருந்தார் அந்த சீனில். இது காந்தாராக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு வந்துட்டு ஒரு கூஸ் பம்ப்ஸ் கொடுக்குற அளவுக்கு ஒரு மூமெண்ட்டாக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்துட்டு இந்த சீனை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும். சமுத்திரக்கனியும் வந்துட்டு ஒரு இன்ஸ்பெக்டர் ரோல் பண்ணியிருப்பாரு. ஸோ பெருசாக அந்த கதைக்குள்ள இம்பாக்ட் கிடையாது. ஆனால் அங்கங்கே வந்துட்டு முக்கியமான சீன்ஸ்க்கு அவர் வந்துட்டு போவார். ஸோ அவரோட ரோல் பிளே வந்து பார்த்தீங்கன்னா பக்கா அந்த ஸ்டோரிக்கு சூட் பண்ணியிருக்காங்க. இந்த கதையில வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸோட சப்ஜெக்ட் வந்து பெருசாக எந்த ஒரு இம்பாக்டும் கிடையாது. முக்கியமாக இந்த மூணு கேரக்டர் சுற்றி சுற்றி படம் வருது. ஸோ இந்த மூணு கேரக்டர்ல வந்துட்டு யார் ஹீரோ அப்படின்ற ஒரு குழப்பம் நம்மளுக்கு உண்டாகும். இதுல வந்து பார்த்தீங்கன்னா டேரக்டர் ரொம்ப தெளிவாக வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வலுக்கு அப்புறம் சொல்லியிருப்பார், நீங்க யாரை ஃபாலோ பண்ணிட்டு சிம்பாலிக்கா வந்துட்டு சூரிய ஒரு சீன்ல கொண்டு வந்து இன்டர்வல்ல முடிப்பாரு. ஸோ அதுக்கப்புறம் நம்மளுக்கே ஈஸியாக புரியுது சூரியக்கு வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு கேரக்டர் ஏதோ கொடுத்துருக்காங்க அப்படி. இந்த படத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா Suri வந்துட்டு அடிக்கடி ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டுவார். அதுல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ரெண்டுக்கு நடுவில் ஒரு கேள்வி உண்டாகும். சூரிய கிட்ட அந்த எந்த கேள்வி கேட்டாலும் அவர் எதுவுமே மறைக்க மாட்டாரு. அப்படியே உண்மை என்னவோ அது போட்டு உடைச்சிருவாரு. ஸோ அந்த உடைக்கிற அந்த டைலாக் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூஸாக கிடுகிடுன்னு சொல்லுவார். அந்த டைலாக் எல்லாம் கொஞ்சம் இம்ப்ரெசிவாக இருந்தது. பெருசாக இந்த சூரிய படம் தானே ஹியூமர் இருக்கும் அப்படின்னு நினைச்சு போனீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் டிசப்பாயிண்ட் ஆவீங்க. அந்த ஹியூமருக்கான இடம் பெருசாக அந்த படத்தில் எதுவுமே இல்லை. படம் ஃபுல்லாக விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கும். ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக ரொம்ப ஃபாஸ்ட்டாக ட்ராவல் பண்ணும். செகண்ட் ஹாஃப்ல நடுவில் கொஞ்சம் லேகிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் கொண்டு வந்து அது வந்துட்டு டேரக்டர் வந்துட்டு ஈக்குவல் பண்ணி க்ளோஸ் பண்ணியிருப்பாரு. இந்த படத்தில் வில்லன் யாருன்னு கேட்டீங்கன்னா வில்லன் யாருமே கிடையாது. வில்லன் வில்லன் இருக்காரு, ஆனால் வில்லத்தனமாக யாரும் இருக்க மாட்டாங்க. இவங்களுக்குள்ளேயே வந்துட்டு ஒரு சுச்சுவேஷன் வருது, இவங்களுக்குள்ளேயே ஒரு சண்டை போகிற நிலைமை வருது. இதில் யார் நல்லவன் யார் கெட்டவன் யார் ஜெயிச்சு மேலே வராங்க அப்படின்னு தான் இந்த கதையே. ஸோ மொத்தம் கதையை நான் உங்களுக்கு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த சுவாரஸ்யமே போயிடும். மறக்காம இந்த தேட்டரில் போய் பாருங்க. அப்போ தான் உங்கள் கதை ஃபுல்லாக உங்களுக்கு புரியும். இந்த Garudan படத்தை நீங்கள் ஏன் பார்க்கலான்றதுக்கான முக்கியமான மூணு காரணம் நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். அதையும் தானே நீங்கள் பார்க்கணும்னா சசிகுமார், Suri, அப்புறம் இது ஒரு கிராமத்து கதை. ஸோ கதை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக போகுது, ஃபாஸ்ட்டாக போகுது, கொஞ்சம் லேகிங் கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு வாட்டி பார்க்கலாம். ரொம்ப மொக்கையான படம்லாம் கிடையாதுங்க. Garudan சொல்கிற மாதிரியே வந்துட்டு ஓரளவுக்கு வந்துட்டு நல்லா தான் இருக்குது படம். இதெல்லாம் ஓகே. இந்த படத்துக்கு ஏன் Garudan அப்படின்னு பேர் வச்சாங்கன்ட்டு என் மனசுல அந்த கொஸ்டின் எழுப்பிட்டே இருந்தது. எந்த ஒரு எக்ஸ்பிளேஷனுமே டேரக்டர் வந்து படம் ஃபுல்லாக தரவே இல்லை. ஸோ அப்படியே ஃபைனலாக கிளைமேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் ஒரு லைன் போடுறாரு கருடனுக்கான மீனிங் என்னன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த படத்தோட போய் பாருங்கள். கிளைமேக்ஸில் உங்களுக்கு இதுக்கு ஏன் Garudan பேர் வச்சாருன்னு உங்களுக்கு புரியும். இந்த படத்தில் ஸ்டண்ட் எல்லாம் வந்துட்டு ரொம்ப சூப்பராக வித்தியாசமாக பண்ணியிருந்தாங்க. ஸ்டண்ட்டுக்கும் வந்துட்டு ஒரு ஹேட்ஸ் ஆஃப்ங்க. நீங்கள் வந்துட்டு ஸ்டண்ட்ஸ் ரொம்ப போர் அடிக்காமல் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணியிருந்தாங்க. ஸோ பெரிய ஹீரோயின்ஸ் இல்லை, பெரிய பேர் இல்லை, பெரிய காமெடி இல்லை, பெரிய சாங்ஸ் இல்லை, இதெல்லாம் இல்லாமலே வெறும் சிம்பிளாக வந்துட்டு இந்த மூணு பேர் கேரக்டர் வச்சு ஒரு சிம்பிள் ஸ்டோரியை லிங்க் பண்ணி கதையை சூப்பராக விறுவிறுப்பாக வந்துட்டு கடைசி வரைக்கும் கொண்டு போனாங்க. டேரக்டர்ஸ்க்கு ஹேட்ஸ் ஆஃப்ங்க.
ஸோ விடுதலை படத்துக்கு அப்புறம் வந்துட்டு Suri மேலே இந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வந்துட்டு ரொம்ப ஹை ஆயிடுச்சுங்க. ஸோ அதனால் வந்துட்டு Suri இந்த படத்தில் ஏதாவது முக்கியமான ரோல் ப்ளே பண்ணிப்பார்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணி போனேன். அதுவும் ஒரு காரணம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே தெரியும், விடுதலை படத்தோட டைரக்டர் வெற்றிமாறன் அவர் தான் வந்துட்டு இந்த படத்துக்கு ஸ்கிரிப்ட் எழுதியிருக்காரு. ஸோ வெற்றிமாறனாலே வந்துட்டு சப்ஜெக்ட் கொஞ்சம் டீப்பாக இருக்கும், கொஞ்சம் சூப்பராக இருக்கும், விறுவிறுப்பாக இருக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் எக்ஸ்பெக்டேஷனோட நீங்கள் போய் பார்க்கலாம். பரவாயில்ல, சூரிக்கு சொல்லணும்னா Suri, சசிகுமார், வெற்றிமாறனோட கதை, கிராமத்து சாயல். ஸோ நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹிட்டான படமோ பெரிய படமோ இல்லை. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஒரு கலவையாக வந்துட்டு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணி இந்த படத்தை போய் பார்க்கலாம்.